அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, என்ன அம்மா ஃபோன் கையில் வச்சுட்டு வீடியோ பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, ஒன்று படிக்கிறேன், அப்புறமா நீங்கள் பாருங்கள் செல்ல பிள்ளைங்களா. அப்புறமா வருவேன், சில கேள்விக்கும் பதிலுக்கும் வருவேன். அப்புறம் இன்னும் என்ன விஷயங்கள்ன்றதை நான் பேசுவேன். சீர்மிகு கிருஷ்ணகிரி மாவட்டம் காட்டகரம் கிராமத்தில் எழுந்தருள் உள்ள அருள்மிகு காட்டகர ஓம் சக்தி அம்மன் அருள்வாக்கு பீடத்தில் ஏழைகளின் இதய தெய்வம், ஏழைகளுக்காக தன் வாழ்க்கையை வாழ்ந்த தியாகம் செய்த கேப்டன் விஜயகாந்த் அண்ணா அவர்களுக்கு நம்ம சரி அதை வந்து அப்பா நம்ம மாற்றிக்கலாம். அவர்களுக்கு 28ஆம் தேதி டிசம்பர் 2023 அன்று பூமி தாயின் மடியில் உறங்கி 7/3/2024 அருள் நாளில் அருள்வாக்கு அம்மா நானே, ஓகேவா, அவர்களின் திரு கரங்களால் முதல் திரு உருவ சில சிறப்பு மிக்க விழாக்கிழமை குரு நாளில் குரு மகா சன்னிதானங்களில் முன்னிலையில் மகா கும்பாபிஷேகம் மேல தாளங்கள் முழங்க அன்னையின் அருள், அதாவது எங்கள் அம்மா காட்டகரம்மா அருள் வாக்குப்படி இந்த மகா கும்பாபிஷேகம் இவ்வளவே சிம்பிளாக இது வந்து ஐயாவுக்காக நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிற வார்த்தைங்க. அது வந்து ஏன்னா நான் சொல்லிட்டேன்ல செல்ல பிள்ளைங்களா, நான் எத்தனையோ வீடியோங்களில் தெளிவான விளக்கங்களும் கொடுத்துட்டேன். ஏன்னா புதுசாக நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. ஏன்னா 3,33,000 பேருக்கும் அந்த 1 லட்சம் என்னுடைய பிள்ளைங்க வந்து ஆரம்பத்தில் என்னுடைய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், சரிங்களா? இப்போ புதுசாக அந்த சப்ஸ்கிரைபர் ஆகட்டும், இந்த கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க, முதல்ல இந்த பேட் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு என் கோடான நன்றிகள் பல. என்ன காரணம், உங்களுடைய பேட் கமெண்ட்னால தான் இன்றைக்கி இத்தனை அவார்டுகள் நான் வாங்கியிருக்கிறேன். இன்றைக்கி நான் பல இடங்களில் தெரிஞ்சிருக்கிறேன். அடுத்து வந்து நம்ம பாண்டிச்சேரி சிஎம் ஐயா கையில் வந்து நான் அவார்டு வாங்க போகிறேன். அதனால் இதுக்கெல்லாம் நீங்கள் தான் காரணம். முக்கியமாக அந்த பேட் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த அம்மாவுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கு நன்றிகளும் எதிர்பார்க்க மாட்டாங்க, பாசத்தை மட்டும்தான் அம்மா கிட்ட எதிர்பார்க்குவீங்க இல்லையா? அதனால் நமக்கு பாண்டிச்சேரி சிஎம் ஐயா கையால் வந்து நம்மளுக்கு அவார்டு அறிவிச்சிருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இதில் நான் சில விஷயங்களை பேசணும் நான் வந்திருக்கிறேன். எவ்வளோ பேசினாலும் சில பேருக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. நான் தெளிவாக சொல்லிட்டேன். எத்தனையோ பேர் இந்த இடத்துல, அதாவது தமிழ்நாட்டில் வாழ்ந்து மறைந்து இறந்து போயிருந்தாலும் எல்லாராலையுமே எல்லாருமே அந்த பேர்கள் எடுக்க முடியாது. அப்போ எனக்கு வந்து ஆரம்ப காலகட்டங்களும் சரி, இப்போ படித்து நம்ம வந்து ஒரு கோயில் உருவாக்கி ஒரு குடும்பம், கணவன், குழந்தைங்கள் எல்லாம் வந்து வாழும்போது நமக்கு எதுவுமே அதாவது தெரியல, அரசியல்கள் என்ன, கட்சிகள் என்ன, அதுக்கப்புறம் இதெல்லாம் என்ன அப்படின்றது வந்து நமக்கு தெரிய கிடையாது. அண்ணார் விஜயகாந்த் அப்பா வந்து படம் நடிக்கிறார், ஒரு உன்னதமான மாமனிதர், ஏழைங்களுக்கு வந்து உதவி செய்யக்கூடியவர், அன்னதானத்தை அள்ளி வழங்கக்கூடிய ஒரு நல்ல உள்ளம் அப்படின்றது மட்டும்தான் எனக்கு தெரியுமே தவிர, அவர் இது அரசியலில் இருக்கிறாங்க, இதில் ஒரு சூட்சங்கள் ஒரு தந்திரங்கள் அப்படிலாம் எனக்கு மைண்டில் தோண கிடையாது. அப்போ இப்படியே எங்கள் வாழ்க்கை கடந்து வந்து நான் நிறைய வீடியோ உங்களை சொல்லிட்டேன் நான். அப்புறம் என்னவோ தெரியல, நம்ம பரம்பரையில் வந்து யாருமே கோயில் கட்டுற எண்ணங்கள் யாருக்குமே இல்லை. அந்த கோயிலை கட்டணும் போது ஏதாவது ஒரு அங்காளி பங்காளி சண்டைங்க வரும். அது வந்து நமக்கு எதுவுமே நடக்கிறது கிடையாது. ஏன்னா அந்த வீடியோ மூலிமா மீண்டும் என்னுடைய வரலாறு வந்து ஒரு சின்ன விளக்கம், அவ்வளோதான். அப்போ யாருக்கு இந்த குடுப்புன்னு இல்லையே, அப்போ நம்ம பிறந்த பொண்ணுங்க போய் கட்டினாக்கா இதுக்கு ஒரு கண்ணு காது மூக்கு வச்சு பேசுவாங்களே, சரி நம்ம எங்கே ஒரு இடம் வாங்கி நம்ம கட்டலாம் அப்படின்னு நினைச்சும் போது அப்படியே வந்தோம். வந்த உடனே இந்த இடத்த பார்த்தோம், எல்லாமே நடந்துச்சு. கட்டின எதா எப்பயும் போல் நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நடந்துச்சு. கும்பாபிஷேகம் நடத்தினேன். அதுக்கப்புறம் என்னவோ தெரில, எல்லாமே அவதூறு பண்ணும்போது கேப்டன் ஐயா சேனல் ஒரு சின்ன விஷயமா போட்டார். ஒரு உண்மையான ஒரு ஊடகத்தில் என்னை எடுத்து போட்டாங்களே, அந்த கேப்டன் ஐயா சேனல் என்னுடைய கோயில் வந்துச்சு, அந்த பெருமை வெளிப்படுத்த எனக்கு தெரியல, அந்த நன்றி எப்படி நான் வெளிப்படுத்தட்டும், அதுக்கான ஒரு வாய்ப்பு அமையும் அப்படின்னு நான் நினச்சேனே தவிர, ஆனால் ஐயாவுடைய உருவ செலவு தான் நான் வைக்கும்ன்ற வாய்ப்பை நான் நினச்சி கூட பார்க்கல. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னாக்கா, நம்ம ஒரு அசிங்கப்படுறோம், ஒரு அவமானப்படுறோம், ஒரு கேவலப்படுறோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாகவே அந்த நிலைமைக்கு அந்த சூழ்நிலைக்கும் எந்த ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க வரமாட்டாங்க, சொந்த பந்தமும் வரமாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க. அப்போ நான் வந்து நினச்ச விஷயங்கள்லாம் அதுதான். எனக்கு இன்னி வரைக்கும் என்னால் மறக்கவே முடியாது செல்ல பிள்ளைங்களா, எப்பவுமே என்னால் மறக்கவே மாட்டேன், மறக்கவும் முடியாது. எனக்கு வெயில் இருக்குது செல்ல பிள்ளைங்களா, நான் அப்படி சிவனை பாட போகிறேன். ஐயாவை பார்த்துக்குங்க. பெயிண்டிங்கெல்லாம் பண்ணுவோம், டைல்ஸ் எல்லாம் ஒட்டுவோம். ஷீட்டு நாங்கள் இப்போ எடுத்துகிட்டு வந்துக்கிறோன்னாக்கா அது எப்படி எடுத்துகிட்டு வந்தோன்னு ஐயாவுக்கு தெரியும், சிவன் அப்பாவுக்கு தெரியும். நாங்கள் எந்த சூழ்நிலை அந்த சீட் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம், வெயில் இருக்கக்கூடாதுன்னுட்டுன்னு. அதுக்கும் கேட்டிருக்கீங்க, 10 பேருக்கு பசி ஆத்தலான்னு. நான் 10 பேருக்கு இல்லை, 1000 பேருக்கு நான் சாப்பாடு கொடுக்குறேன்றது என் சிவன் ஐயாவுக்கு தெரியும், விஜயகாந்த் அப்பாவுக்கு தெரியும், சுற்றி இருக்கிற கடவுளுக்கு தெரியும். அப்போ வந்து எனக்கு என்ன ஒரு வருத்தனாக்கா, எல்லா மீடியாங்களும் பயங்கரமாக ட்ரோல் பண்ணி அசிங்கம் பண்ணி கேவலம் பண்ணி போடும் போதெல்லாம் வந்து ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க கூட எனக்கு சப்போர்ட் பண்ணி வரல. இது சத்தியமான உண்மை. ஒரு மக்கள் கூட அந்த அம்மாட்ட போய் நம்ம பலன் அடைஞ்சுன்னு சொல்லி யாருமே எனக்கு வந்தவங்க கிடையாது. சரியா? இப்போ நிறைய இருக்குது. அதே ஒரு மீடியா சேனல் எத்தனையோ லட்சம் கோடி சேனல் இருக்குது. ஒருத்தர் கூட எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ பேசணுங்களும் கிடையாது. அப்போ எங்களுக்கு கை கொடுத்தது இவங்க தான். அப்போ வந்து சில பேர் கேட்குறீங்க, மோடி ஐயாவது சிலை வைங்க, ஜெயலலிதா அம்மாது வைங்க, எம்ஜிஆர் வைங்க. எம்ஜிஆர்லாம் நான் பார்த்ததே இல்லை. அவரெல்லாம் வந்து நாங்கள் இப்போ தான் சமீப காலமாக தான் படிக்கும் போது தான் ஒரு எம்ஜிஆர்னு ஒருத்தர் இருக்காரா, அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும். அவர் என்ன நல்லது செஞ்சார், என்ன பண்ணார், எங்களுக்கு எதுவுமே தெரியாது. நான் கண் முன்னாடி தெரிஞ்ச ஒரு விஷயம் எனக்கு விஜயகாந்த் அப்பா மட்டும்தான். அவர் நல்லவராக இருக்கட்டும், எம்ஜிஆர் பெரிய சந்தோஷம். அதே போல் ஜெயலலிதா அம்மா வந்து ஆட்சி, இது இந்த ஆட்சியா, இது இந்த கட்சியா, நான் இந்த இவ்வளோ பெரிய இடத்துல இருக்கிறன்றதான் பேர், இது இது எதுன்றது எனக்கு தெரியாது. இது நம்புறீங்களோ நம்பலையோ அது எனக்கு பிரச்சனையே கிடையாது.
எல்லாரும் சிலை வைக்கணுன்றதுக்கு வந்து என் கோயில் வந்து கட்சி கோயில் கிடையாது, சரியா? நான் வந்து சுத்தமான ஒரு ஆன்மீகத்தில் ஒரு பெண் சித்தராக நான் உருவாக்கி உக்கார வச்சிருக்கிற கோயில் இது. அதனால வந்துட்டு ஐயா வந்து எனக்கு இதை விட எனக்கு எல்லா ஊடகங்களும் சரி, சில ஊடகங்களும் சரி, என்னை மன வேதனைப்படுத்தி என் மன உடைச்சலுக்கு ஆளாகி நான் தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு போகணுன்ற மாதிரி என்னை ரொம்ப மன உடைச்சலுக்கு என்னை ஆளாக்குனாங்க. ஆனால் அந்த உடைச்சலுக்கு ஆளாக்கி நான் வெந்து நொந்தப்ப திருப்பத்தூரில் ரமேஷ் என்னுடைய மகனாக தான் நான் அவர் பார்க்குறேன். எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி அந்த சேனல் வந்து எங்களை போட்டாங்க. அந்த சேனல் தான் நம்ம கேப்டன் ஐயா சேனல். அப்போ வந்து எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச தெய்வத்தை தானேங்க நான் வணங்க முடியும். அம்மா ஜெயலலிதா ஆட்சி ஆண்டு போன அந்த அம்மா அது நான் வந்து சரியாக எனக்கு நான் இது பண்ணிக்கல. அதுக்கப்புறம் ஆட்சி ஆண்டாங்க. அவங்களால நாங்கள் எந்த பலன் அடைஞ்சல, எங்களுக்கு எதுவும் தெரியாது, அவ்வளோதான். எனக்கு வந்து பணம் கொடுத்து பலன் அடையிறதுக்கெல்லாம் வார்த்தைகள் கிடையாது. அப்படி பார்த்தாக்கா நான் ஆன்மீகத்தில் சம்பாரிச்சிருக்கலாம். அப்போ எனக்கு மோடி ஐயா அதெல்லாம் வைக்கணுனாக்கா அவர் வைக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. நான் ஏன் வைக்கணும்? அவங்களது என்ன, நான் என்ன எனக்கு என்ன அரசாங்கம் வந்து கொடுத்து நான் கோயிலை கட்டியிருக்கேன்னா, இல்லை அரசாங்கம் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிச்சா? அதே அரசாங்கம் தான் என்னை விலங்கு மாட்டி என்னை ஜீப்பில் ஏற்றுனாங்க. அப்போ உண்மைகள் யாரும் போடலையே, உண்மையான ஆதாரம் யாராவது போட்டிருக்காங்களா? யாருமே போடலை. என்னை எல்லாமே கஷ்டப்படுத்தினாங்க. என்னால் அந்த வழியிலிருந்து வெளியே வர முடியல. நான் தைரியமாக பேசுனதை வச்சு என்னை சரியில்லை, இவ வாயாடி, இவ இப்படி தான் அப்படி தான் நாங்கள். அப்போ நான் பயந்து ஒதுங்கி போயிருந்தா இவகிட்ட தப்பு இருக்காதான் ஒதுங்கி போயிட்டான்னு சொல்லுவாங்க. இந்த கலி உலகத்தில் நீ எப்படி இருந்தாலும் நீ எப்படி வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும், வாழ்ந்தாலும் ஏசும். அப்போ நான் நினச்ச ஒரு விஷயம்னாக்கா எல்லாமே அம்பாளுடைய பாதத்தில் விட்டுட்டேன். அதனால இது வந்து கட்சி கோயிலாம் கிடையாது. இது காட்டாகர ஓம் சக்தி அம்மன் திருக்கோயில், பெண் சித்தர் கோயில் இது வந்து, சரிங்களா? அதாவது நான் வந்து இப்பவும் சொல்கிறேன், எனக்கு வந்து எனக்கு ஆன்மீகம் சுவாமிகளை பிடிக்குன்றதை தான் நான் கோயிலை கட்டுன்னு பல வீடியோங்களை சொல்லிட்டேன், சரியா? அதில் சில முட்டாளுங்கள் கேட்டிருக்கீங்க. நான் என்னால் முடிஞ்ச குழந்தைங்கள நான் இவ்வளோ பிரச்சனை இவ்வளோ கடன் தொல்லையிலேருந்து நான் படிக்க வச்சிட்ருக்கிறேன். 10 வயசான தாய் உள்ளங்களை நான் பார்த்துட்ருக்கிறேன். ஆசிரமத்தில் என்னால் முடிஞ்ச உதவிகள் போயிட்டுருக்கு. நான் தான் சொல்லியிருக்கேன் இல்லையா, என்னுடைய பிறந்த நாளுக்கு நான் போகும்போது அந்த தாய் உள்ளெல்லாம் நான் உங்கள் எல்லாருக்காகவும் காட்டுவேன்னு சொல்லியிருக்கிறேன். என்னால் எல்லாமே நான் செஞ்சுட்ருக்கிறேன். இந்த இடத்துல வரக்கூடிய மக்கள் பலன் அடையணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்றது மட்டும்தான் எங்கள் மனசில் இருக்கே தவிர, இவங்க வராங்க இவங்க கிட்ட வாங்கிக்கலாம், ஏமாத்தலாம், சாப்பிட்லாம் அப்படின்ற எண்ணம் எனக்கு ஒரு நாள் வந்ததில்லை செல்ல புள்ளிகள். அதை வந்து நிறைய வீடியோங்களை சொல்லிட்டேன். இது ஏமா மீண்டும் மீண்டும் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, பேசிட்டு இருக்கீங்க, மீண்டும் மீண்டும் வந்து புதுசாக பார்க்குறவங்க எல்லாம் புதுசான ஒரு கேள்விகள் வருது இல்லையா? அதனால தான் எனக்கு வந்து என்ன கேள்வி கேட்கறதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது. இது நான் தனியாக இடம் வாங்கியிருக்கிறேன். என்னுடைய சொந்த பணத்தில் நான் கஷ்டப்பட்டு கடன் பட்டு நான் கட்டியிருக்கிறேன். என்னுடைய பிள்ளைங்க நம்பி வரவங்களுக்கு பலன் அடையணும்னு அந்த நான் கட்டின என்னுடைய சன்னிதானத்தில் என்னுடைய தகப்பனாராக ஒரு ஸ்தானத்தில் வந்து நான் ஐயாவை வச்சிருக்கிறேன். நான் தெளிவாக ஒரு வீடியோவில் சொல்லிவிட்டு, விருப்பம் இருக்குங்க எங்கள் கோயிலுக்கு வாங்க, விருப்பம் இல்லாதவங்க வராதிங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து யாருடைய எதிர்பார்ப்பு பார்க்குறவ நான் கேடவே கிடையாது. புரியுதுங்களா? 10 வருஷமே நான் எதுவுமே எதிர்பார்க்கல. என்னோட யார் பெரிய ஆளு சொல்லுங்க, நான் அதை கேட்குறேன். யாருடைய எதிர்பார்ப்பு நான் எதிர்பார்க்குறவ நான் கிடையாது. எனக்கு எப்பயுமே நான் மட்டும்தான் பெரிய ஆள். எனக்கு யாருமே கிடையாது. எனக்கு யாரும் குரு கிடையாது, எனக்கு யாரும் சிஷ்யர்கள் கிடையாது. அதெல்லாம் நமக்கு பிடிக்கவும் பிடிக்காது. மனசுக்கு பட்ட விஷயங்களை செய்வேன், தனக்கு தோன்ற விஷயங்களை மற்றவங்களுக்கு போய் பண்ணுவேன். முடியாதவங்களுக்கு என்னால் முடிஞ்சதை நான் செய்வேன். எனக்கு என்ன கடவுள் கொடுத்துருக்கோ அதை பண்ணுவேன். எங்களுடைய சம்பாத்தியத்தில் தான் இன்னைக்கு நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். யாரும் எங்களுக்கு கொடுத்து நாங்கள் சாப்பிட கிடையாது. சரியா? எங்கள் தட்டில் வந்து 500 போடுறாங்க, 1000 போடுறாங்க, அதை வச்சு நாங்கள் சாப்பிட்றதுக்கு எங்கே அந்த மாதிரி இடமும் கிடையாது. அதே போல் இங்கே வரவங்களும் யாரும் பண்ணவங்க கிடையாது. ஒரு சில தாய் உள்ளவங்க இருக்காங்க, குறைஞ்சபட்சம் ஒரு 6-7 தாய் உள்ளவங்க இருக்காங்க. அவங்க உதவி செஞ்சுருக்காங்க. அந்த நன்றி நான் அந்த வீடியோவில் தெரிவிச்சிருக்கிறேன். இது வரைக்கும் லட்சக்கணக்கான மக்கள் பலன் அடைஞ்சிருக்காங்க. இதே இடத்துல சொல்றேன், சிவன் சொத்து குலநாசன் சொல்லுவாங்க. இந்த சிவன் உக்காந்துருக்கிற இந்த ஐயா முன்னாடின்னு சொல்றேன், எல்லாருமே பலன் அடைஞ்சிருக்காங்க. 99%. அந்த 1% அவங்க பலன் அடையல அப்படின்னாக்கா அவங்க எதனா ரெண்டு மனசா வந்திருக்கலாம், இல்லை பரிகாரம் சரியா செய்யாம இருக்கலாம், இல்லை நம்பிக்கை இல்லாம வந்திருக்கலாம், ஐயோ இவ்வளோன்னு வந்திருக்கலாம், அதனால அப்படி போயிருக்கலாம். அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. நான் யாரையும் வான்னு கூப்பிடல. ஓகே, அப்போ வந்து நான் நினைச்ச விஷயம்னாக்கா இவ்வளோ பேர் நல்லது நடந்து போனாங்க இல்லையா செல்ல புள்ளைங்களா? நான் அப்படி நினைச்சிருந்தா உனக்கு இதை நான் முடிக்கிறேன், எனக்கு இதை செய், நான் உங்ககிட்ட வாங்கியிருக்கலாம்ல. இத்தனை லட்சம் பக்தருங்க இங்கே வராங்க, ஒருத்தர் கிடையாது, யாருக்கிட்டையாவது நீ வந்து எனக்கு இதை செய் அதை செய் நான் கேட்டதே கிடையாது. இங்கே இருக்கிறவங்க ஒரு 10 பேருக்கு அன்னதானம் போடுன்ற ஒரு வார்த்தை விட்டு நான் யாரையுமே எதுவுமே கேட்டதில்லை. எல்லாமே பாருங்க செல்ல புள்ளைங்களா, அந்த கோயில் எல்லாமே பாருங்க, எல்லாமே அரைக்குறையாக தான் இருக்கும். ஒரு கோயில் கூட நியாயமா இருக்குது. இதை கட்டின ஒயிட் வாஷ் பண்ணி இது அரைக்குறை, இதை கட்டின இது ஒயிட் வாஷ் பண்ண இது அரைக்குறை, எல்லா சுவாமியுமே அரைக்குறையாக தான் இருக்கும். அப்போ இதுக்கு சில பேர் கேட்குங்க, இது தேவையான, இது உனக்கு தேவையான்னு நான் கேட்குறேன். எனக்கு பிடிச்சிருக்கு, என் அப்பு மூட்டு பணத்தில் நான் கட்டிக்கிறேன், உன் அப்பு மூட்டு பணத்தில் நான் கட்ட கிடையாது. சரியா? எனக்கு வந்து நம்மளுடைய கோயிலில் என்னுடைய செல்ல பிள்ளைங்களை சொல்கிறேன், என்னுடைய அனைத்து நல்ல உள்ளன்னு சொல்கிறேன், என் கோயிலில் பலன் அடையணும். ஏன்னா காட்டாரம்மா அப்படியே பேசுவாங்க செல்ல பிள்ளைங்களா. நான் வந்து ஒரு கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் நான் திட்டுவோம் அம்மாவை, ஏம்மா என்ன இப்படி சோதிக்கிறேன், அப்போ பொய்க்கு தான் காலமா, உண்மைக்கு காலம் இல்லையா அப்படின்னு நான் சொல்லும் போது அம்மாவுடைய கண்கள் இருந்து அந்த கண் மலர்கள் வந்து கீழே விழும்.
அதாவது கண் மலர் வந்து அப்படியே கீழே விழும். அப்போ வந்து இந்த கோவத்துக்கு மட்டும் குறைச்சல் இல்லைம்மா, நீ எதுவும் எனக்கு செய்ய மாட்டே அப்படின்னு நான் சொல்லுவேன். அதனால் எதிர்பார்த்து வாழ்கிறவங்கள எப்படி வேணால் சம்பாதிக்குவாங்க. எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ்கிற நமக்கு எந்த பணமும் நமக்கு தேவையில்லை. ஒரு மனுஷன் வாழ்கிறதுக்கு போதுமானது உணவு, உடை, நமக்கு அது இருந்தால் போதும், அவ்வளோதான். நம்ம என்ன எடுத்து வச்சு பிறக்கும் போது எதுவும் கொண்டு வரதில்ல, போகும்போது எதுவும் கொண்டு போகிறதில்ல. இதை எதுக்கு இடையில நீயா நானா அதா இதா போட்டி பொறாம எதுக்கு? இன்னைக்கு நீ என்னை பேசுகிற அப்படின்னா நாளைக்கு நீ உயிரோட இருக்கியா இருக்க மாட்டேன்னு கடவுள் போடுற விதி அது. அதனால நம்ம யார் பற்றியும் எதுவும் பேசக்கூடாது. நான் அந்த மாதிரி தான் நினச்சிட்டு போயிட்டுருக்கிறேன். எனக்கு நடந்த அந்த அநியாயங்கள்லாம் என்ன பண்ணேன்னா, ஒரு நாள் ரொம்ப மனசு வெறுத்து நொந்து போயிட்டு ஒரு பேப்பர் எடுத்த உடனே எல்லாமே கோவத்தில் அம்மா கிட்ட எழுதுறேன். எழுத உடனே எந்தெந்த மீடியா என்னென்ன பண்ணுச்சு அப்படின்றத நான் வந்து எழுதுறேன். எழுதிட்டு எனக்கு யாரெல்லாம் அவதூறு பண்ணாங்கன்ற பேரும் எழுதுறேன். எழுதிட்டு அம்பாளுடைய பாதத்தில் நான் போடுறேன். அப்போ நான் போடும்போது நான் அம்மா கிட்ட பார்த்து பார்த்து நான் கேட்ட ஒரே கேள்வி, சரியா, ஒரு தப்பு பண்ணி நான் வாழணும் அப்படி நான் நினச்சினாக்கா நான் ஏன் கோயில் கட்டி தப்பு பண்ணி வாழணும்? ஒரு சராசரி ஒரு குடும்ப பெண்ணாக இருந்தால் நான் வாழ்ந்துட்டு போயிருக்கலாம் இல்லையா? என்னை வந்து நிறைய ஒரு மன உடைச்சல் தான் எனக்கு. அப்புறம் இது பாரு செல்ல பிள்ளைங்க, இது வந்து நாமக்கல் என்னுடைய செல்ல மகள் நித்யான்னு சொல்லிட்டு இந்த கம்பிக்கு ரூபா கொடுத்துருந்தாங்க. எங்களுக்கு அதுக்கு போடக்கூட வழி இல்லை. அவங்க கொடுத்து உதவி செஞ்சாங்க, ஆனால் இது போடலை. இதுவும் அப்படியே அரைகுறையாக இருக்குது. இது என்ன பண்ணுறது? இந்த ஸ்டூல் பாரு இப்படி போட்டுருக்குறேன். இருங்க செல்ல பிள்ளைங்களா, உள்ளே போயிடுறேன். அப்புறம் செல்ல பிள்ளைங்களா, நான் வந்து ஏதாவது மன கஷ்டம் பண்ணி அம்மாட்ட பேசுவேன். பேசினா இந்த கண்மலை ரெண்டும் விழுந்துடும், நான் கஷ்டப்படுவேன். அப்போ இந்த லிஸ்டெல்லாம் எழுதி அம்மா மடியில் இங்கே தான் வச்சிருக்கிறாரு. அப்போ நான் எனக்கு பொறுத்த வரைக்கும் எந்த அரசியல் உள்நோக்கம் எதுவுமே கிடையாது செல்ல பிள்ளைங்களா. என்னை இப்போ வரைக்கும் எனக்கு கெடுக்கும்னு நினைக்கிறாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் இதே ஊர்ல இருக்கிறவங்க, இதே இடத்துல இருக்கிறவங்க சில பேர் கெடுக்கும்னு நினைக்கிறாங்க. அதை வந்து எல்லாமே வீடியோ முன்னாடி அம்மா கிட்ட ஒப்படைக்க வந்திருக்கிறேன். முதல் கோரிக்கையா அம்மாட்ட பேச போறேன் செல்ல பிள்ளைங்க, உங்ககிட்ட இல்லை. அம்மா, உன்னுடைய உத்தரவாதம் இல்லாமல், யாருடைய சாமியினுடைய அனுகிரகம் இல்லாமல் எந்த சிலையும் உள்ள வராதுன்றது உனக்கே வெளிச்சம். உன்னுடைய அனுமதி இருந்ததுனால தான் விஜயகாந்த் அப்பா வந்தாரு. உனக்கு பிடிச்சி இருக்குன்றதுனால தான் நான் மகா கும்பாபிஷேகம் நான் நடத்த போறேன். அந்த கும்பாபிஷேகம் நான் செலவு பண்ற ஒரு ரூபாவும் நான் யார்கிட்டையும் வாங்க கிடையாது, எதுவுமே கிடையாது. எங்களுடைய கஷ்டம் அது உனக்கே தெரியுமா? ஒன்று. ரெண்டாவது, எந்த தவறும் நான் செஞ்சது கிடையாதுன்றது உனக்கு தெரியும். என் மேல் அவதூறு வீண் பழிகளை போட்டு என்னை அரெஸ்ட் பண்ணி எனக்கு அசிங்கம் பண்ண மீடியாக்களும் சரி, சில ஊடகங்களும் சரி, சில அரசியல்வாதிகளும் சரி, சில அரசாங்கங்களும் சரி, அந்த பணத்துக்கு வேலை பார்த்தவங்களும் உன்னிடமே ஒப்படைக்கிறேன். அடுத்தது வந்து இன்னி வரைக்கும் என் மனசாட்சிக்கு விரோதமாக நான் எந்த தப்புமே நான் செஞ்சது கிடையாதுமா, எதுவுமே பண்ணது கிடையாது. கோவப்படுவேன், கத்துவேன், பேசுவேன், என் பாசம் உண்மைன்றது உனக்கு தெரியும். ஆனால் இது எல்லாம் என் மனசுல வந்து ஒரு ஒரு கேள்வியாக வந்துட்டு இருக்குது. ஆதம படி சாமிங்கள் இருக்கக்கூடிய இடத்துல மனுஷங்க இருக்கக்கூடாதுன்ற ஒரு கேள்விக்கு ஒரு பதில். மாசாணி தாயி பெண் ரூபமாக படுத்திருக்கிறாங்க. படுத்த நிலையில் ஆனைமலை அப்படின்ற ஒரு ஊரில் வந்து காட்சி கொடுத்துட்ருக்காங்க. அப்போ அவங்க எப்படி செத்து தானே பெண் தெய்வமாக ஆனாங்க? என்னுடைய கேள்விக்கு தான் நான் பதில் கேட்குறேன். அப்போ அந்த தாயை நம்ம வழிபடும் போது இவர் ஒரு நல்ல ஒரு உயர்ந்த மனிதராக வாழ்ந்து இத்தனை மக்களுக்கு, இந்த நன்றி கெட்ட மக்களுக்கு நல்லது செஞ்சு அவர் உயிரை விட்டுருக்காரு. அந்த மனுஷங்க நான் உட்கார வச்சதுக்கு இத்தனை கேள்விகளா? அது என்னன்னு தெரியல. நான் கடன் பட்டிருக்கிறேன், நான் வட்டிக்கு வாங்கியிருக்கிறேன், நான் உருவாக்கிறேன், எனக்கு பிடிச்சிருக்கு நான் வச்சிருக்கேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்க, என் வீடியோ பிடிக்கல தள்ளி விட்டு போங்க. இன்னைக்கு நான் ஷீட்டு கடன் பட்டு எடுத்துன்னு வந்துக்கிறேன், டைம் சொல்லி எடுத்துட்டு வந்துக்கிறேன். நான் எங்களுடைய கஷ்டம் நீங்கள் வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு என்ன, நீ என்ன எனக்கு ஒரு ரூபாய் கொடுத்து எங்கள் குடும்பத்தை பார்க்குறீங்க, எங்களை பிள்ளைங்களை பார்க்குறீங்களா, அந்த மாதிரி அப்படி நான் போயிட்டு இருக்கிறேன். எல்லாமே எங்களுடைய கஷ்டத்துலேயும் வளர்ச்சியில நாங்கள் போயிட்டுருக்கோம். யாருக்குமே எந்த ஒரு இம்சைகளும் எதுவுமே கிடையாது. அப்போ நான் அம்மா கிட்ட ஒப்படைக்க வந்த விஷயங்களே இதுதான். ஆனால் எப்பயுமே நினைக்கிறது ஒன்றே ஒன்று மட்டும்தான், நமக்கு நம்ம சரியாக இருக்கிறோமா, நம்ம யாரை பற்றி நமக்கு வேண்டாம், எதை பற்றி நமக்கு வேண்டாம், நம்ம போகிற வழியில் நம்ம போயிட்டுருக்கலாம் அப்படின்னு மட்டும்தான் நம்ம நினச்சிட்டு போயிட்டுருக்கிறோம். எப்பயுமே நம்ம சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா செல்ல பிள்ளைங்களா, என் இடத்துக்கு அம்மா இந்த இடத்துல போனால் அந்த அம்மா உயிரோட்டமாக இருக்கிறா, இந்த அம்மா உண்மையாக இருக்கிறா, இவகிட்ட போனால் நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கிறவங்க என் பிள்ளைங்க என்னை தேடிவாங்க. இன்னைக்கு இந்த வீடியோ மூலியமா சொல்றேன், இவ இந்த இடத்துல பேசுறான்றது உண்மை, அவளுடைய கண் அசைவில அவ பாக்குறான்றது உண்மை, அவ இந்த இடத்துல எல்லாருக்கும் காட்சி கொடுக்குறான்றது உண்மை, குழந்தை வர இல்லையா அந்த வரத்தை அள்ளி கொடுக்குறான்றது உண்மை, அவங்களுக்கு திருமணம் நடக்கலையா இந்த நாள்ல நான் முடிக்கிறேன்றது என் நாவினால உத்தரவாதம் கொடுக்கறது உண்மை. நான் சும்மா பழம் பிடிச்சி ஒரே வார்த்தை தான் பேசுவேன், இது இத்தனை நாள்ல நான் முடிக்க நீ போனேன். அடுத்த நாள் மனைவி கூட வந்து நிக்குவாங்க, கேட்டா எனக்கு திருமணம் ஆயிடுச்சுமா, நீங்க சொன்ன மாதிரி அது நடந்துடுச்சுமான்னுட்டுன்னு. அதுதான் எங்க அம்பாள் எனக்கு கொடுத்திருக்கிற சக்தி. நான் எனக்கு சில பேர் மாதிரி எனக்கு எதுவுமே வராது, பழத்தை எடுத்து எனக்கு என்ன என் புத்திக்கு தோன்ற விஷயங்களை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி, ஐயாவுடைய கட்சி எத்தனை தொகுதியில ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? அது வந்துட்டு ஒரு அப்படியே வெளியே வந்துடுறேன்.
அது வந்து ஒரு கேள்வி வந்திருக்குது. நீ நேரடியாக வந்து எனக்கு காணிக்கை வச்சு அம்மா கிட்ட மருளாடி நீ அருள்வாக்கு கேளுங்க, எத்தனை தொகுதியில் ஜெயிக்கணும் அம்மா சரியாக சொன்னாக்கா நீ என்ன பண்ணுற எனக்கு, நீ உன்னால் எனக்கு என்ன பண்ண முடியும்? சரியா? ஒரு கடவுளை சூட்சமாக நினைக்கிறதும் சூட்சமாக பேசுகிறதும் உதாசனம் பண்ணி நடந்துக்கிறதும் அதெல்லாம் நல்லதுக்கே கிடையாது. ஏன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன்கள் இந்த சன்னிதானத்தில் இருக்கிறாங்க. அப்படியே ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன்கள். வாராகி தாயெல்லாம் சாதாரணமாலாம் இந்த இடத்துல குடியேற மாட்டாங்க. வாராகி தாய், சமயபுரத்தம்மா, அங்காளம்மா, துர்கை அம்மா, பிரத்திங்கிற அம்மா, உக்ரகாளி, முனீஸ்வரர், கருப்பசாமி, சிவன் அப்பா, முருகர் அப்பா, விநாயகர் அப்பா, இப்படி ஏகப்பட்ட சுவாமிகளை என்னுடைய ஸ்தலங்கள்ல நான் அமைச்சிருக்கிறேன். இந்த இடத்துல வந்து உண்மைகள் இல்லை அப்படின்னாக்கா இத்தனை சுவாமிகள் வந்து உட்காராது. இத்தனை சுவாமிகள் இந்த இடம் வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னா இந்த இடத்துல உண்மைகள் இருக்குது. அந்த உண்மைகள் வாழக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மாமனிதரை கொண்டு வந்து அவர் எங்கே கும்பாபிஷேகம் நடக்கணுன்றது காட்டாகர அம்மனுடைய விதி. இதெல்லாம் நினச்சி பாருங்க செல்ல பிள்ளைங்களா. இது வந்து யோசிக்கிறவங்களுக்கு அது புரியும். ஒரு நிமிஷம் இரு செல்ல பிள்ளைங்கப்பா, வரப்போ நான் முடிச்சுட்டு. அப்போ வந்து எனக்கு என்னன்னாக்கா, நான் நல்லபடியாக இதை முடிக்கணும், இதை நல்லபடியாக இதுதான் உண்மை, அது செய்யணும் அப்படின்னு தான் நான் எங்களுடைய வழியில் நாங்கள் போயிட்டுருக்குறோம் செல்ல பிள்ளைங்களா. எங்களுக்கு வந்து நான் எத்தனையோ முறை எவ்வளோ கேள்விங்களுக்கு வந்து நான் ஆரம்பத்துலேருந்து எல்லாருக்குமே தெளிவான ஒரு பதில்கள் நான் சொல்லிட்டேன். நாங்கள் வந்து எங்களுடைய கஷ்டத்தில் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம், எங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நாங்கள் செஞ்சுட்டு போயிட்டுருக்குறோம். அதனால் எப்பயுமே நமக்கு என்ன, என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிற ஒரே விஷயம் என்னன்னாக்கா, நாங்கள் யாருக்குமே ஏமாற்ற கிடையாது. நாங்கள் எங்களுடைய இதில் போயிருக்கிறோம். ஏமாத்துகிற இடங்களில் போய் கொட்டுறீங்க, கோடி கணக்கில் இருக்கிற இடங்கள்லாம் விட்டுருங்க. நான் ஒரு பொம்பளை எங்கேருந்தே வந்தேன், வாங்கி நான் கட்டினேன், நான் சவால் போட்டு நான் உருவாக்குனது இது எல்லாமே. அதனால எனக்கு வந்து இன்னும் மற்றவங்க எங்களுக்கு இது பண்ணணும், மற்றவங்கள நாங்கள் எதிர்பார்க்கணும், நாங்கள் யாரும் எதிர்பார்த்தலாம் இந்த இடத்துல கிடையாது. எங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நாங்கள் செய்கிறோம். என்னை நம்பி பார்க்குற என்னுடைய பக்தருங்களுக்கு, என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கு மார்ச் 7ஆம் தேதி ஐயாவுடைய கும்பாபிஷேகம் பிரதிஷ்டை வச்சுருக்குறோம். ஏன்னா ஒரு சாமிக்கு என்ன நாங்கள் பூஜைகள் செய்வோம், என்ன மரியாதைகள் செய்வோம், ஆன்மீகத்தை வழிபடி படி ஆதமங்கள் எல்லாம் மாறி இருந்தாலும் அது எனக்கு வேண்டாம். அம்மனுடைய உத்தரவாத பிரகாரம், அருள்வாக்கு பிரகாரம் ஐயாவை கொண்டு வந்து ஏதோ ஒரு இடத்துல நாங்கள் உள்ளே உட்கார வச்சுருக்குறோம். அதனால நம்பிக்கை இருக்கிறவங்க ஐயாவுடைய தரிசனம் கிடைக்கணுவாங்க. நான் உண்மையாகவே ஒரு சாமியாக தான் நாங்கள் நினைக்கிறோம். இதை வச்சு வியாபாரமோ இல்லை சம்பாதிக்கணும். சரி, இப்போ வந்து இப்போ இவ அப்படி வந்து மட்டும் எங்களுக்கு என்ன நடந்திருக்குது சொல்லுங்கள் செல்ல பிள்ளைங்களா. எல்லாமே ஒரு கண்ணு காது மூக்கு வச்சு ஏதோ ஏதோ பேசுகிறீங்க. இது நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோன்னா எந்த சூழ்நிலை எடுத்துகிட்டு வந்திருக்கோன்னு எங்களுக்கு தான் தெரியும். அதனால் பேசுகிறவங்க பேசிட்டு போங்க. எனக்கு நான் வந்து எவ்வளோ வீடியோங்களில் வந்து எவ்வளோ பேசினாலும் சில பேர் மனசு கஷ்டப்படுற மாதிரி சில வார்த்தைகள் சொல்லிட்டு தான் இருக்கீங்க. சரி, அதை பற்றி என்ன சொல்கிறதுன்னு இல்லை. ஆனால் நான் இன்றைக்கி அம்மா கருவறையில் போய் இந்த 4 வார்த்தை பேசின காரணம், என் தாய்கிட்ட வந்து நான் எல்லாமே ஒப்படைச்சிருக்கிறேன். என்றைக்குமே மனசில் இருக்கிற வலிகளும் என்றைக்கும் நம்ம ஆறாது. நம்ம எதுவுமே வேண்டான்னு ஒதுங்கி போகிறோம். அப்போ இங்கே வரவங்களுக்கு கூட சில பேர் நீங்கள் எதுக்கு அங்கே போகிறீங்க, நீங்கள் எதுக்கு இங்கே போகிறீங்க, எதுக்கு இது பண்ணுறீங்க, இது வந்து நீங்கள் அவங்கள தடுக்கிறன்ற நினப்பில் கடவுளுடைய பாவத்தை நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. நாளைக்கு பிற்காத சங்கதிகள்லாம் நிறைய இருக்குது. அது பிற்காத சங்கதிலாம் நிறைய இருக்குது. வினை விதைத்தவன் வினையே அவனே அறுவடை செஞ்சு தான் ஆகணும். அப்போ நீ என்ன விதைக்கிற நீ அறுவடை செஞ்சு தான் ஆகணும். அதனால யார் நீ என்னை கெடுக்கும்னு நினச்சிட்டா மட்டும் நீ எத்தனை நாள் வாழ்ந்துட்டு போகிற? ஒன்றுமே கிடையாது. நான் இன்ன வரைக்கும் யாருக்குமே ஒரு துரோகம் நினச்சல, யாரும் நான் கெடுக்கும்னு நான் நினச்சது கிடையாது. நான் அப்படி நான் நினச்சிருந்தேன்னா இந்த சாமி என் கூட இருந்திருக்காது. அதனால இந்த கெட்ட எண்ணங்களோட வாழ்கிற சில பேருக்கு இந்த வீடியோ வந்து சமர்ப்பணம் ஆகட்டும் அப்படின்றதுக்காக நீ என்னை கெடுக்கணும்னு பல வித்தைகளை காட்டுறீங்க. நீ யார் யாரு என்னாருன்னு எங்களுக்கு எல்லாமே தெரியும், எல்லாருமே தெரியும். அதனால் வந்துட்டு நீ எவ்வளோ பண்ணுனாலும் பின்னாடிக்கு வந்து கடவுளுடைய பாவத்தை சம்பாதிக்கிறவன் ஒரு நாள் ஒரு நாள் அதுக்கான பாவ கணக்கை நீ தீர்த்து தான் ஆகணும். பாவ கணக்கை நீ தீர்த்து தான் ஆக்கணும். ஆனால் நான் செய்யக்கூடிய புண்ணிய கணக்கு என்னை இன்னும் வாழ வச்சுட்டு தான் இருக்கும். நான் இன்னமும் வாழ்ந்துட்டு தான் இருக்கும். எனக்குன்னு கடவுள் ஏதாவது கொடுத்தாக்கா நான் கண்டிப்பாக எல்லாருக்கும் நான் போய் செய்வேன் செய்வேன் செய்வேன். மற்றவங்க மாதிரி சம்பாரித்து குடும்பத்துக்கு சேஃப்டி பண்ணிட்டு சொத்தை சேர்த்து வச்சு வீடு வாசலை கட்டி நகை நட்டு எடுத்து வச்சு அந்த மாதிரி நான் வாழவும் மாட்டேன். எங்ககிட்ட அப்படி ஒன்றுமே இல்லை செல்ல பிள்ளைங்களா. இதெல்லாம் நாங்கள் கஷ்டப்பட்டு எடுத்தது, இந்த வீடியோக்கு வர்றதுக்கு முன்னாடி எடுத்தது இந்த கார் எல்லாமே. அதனால நிறைய பேர் சாமி வச்சு சில பேர் சம்பாரித்து சாப்பிட்றவங்க பாரு, அவங்கெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்டால் கூட பரவாயில்ல, அவங்கெல்லாம் நீங்கள் நம்புறீங்க. நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு நாங்கள் வரவங்களுக்கு எந்த நேரமும் இந்த செஞ்ச கையை நாங்கள் செஞ்சுட்டே இருக்கிறோம். காலையில், மத்தியானம், நைட்டு ஆளுக்கு வர தகுந்த மாதிரி தான் நாங்கள் செய்கிறோம். ஆளுங்க வர தகுந்த மாதிரி தான். ஒரு பக்தர் இந்த இடத்துல வந்து அந்த அம்மா எங்களுக்கு சாப்பாடு போடணும் ஒருத்தர் எங்களை சொல்ல சொல்லு, ஒருத்தரை சொல்ல சொல்லு. கேட்டு உள்ள அவங்க என்ட்ரி ஆகுறாங்களா இல்லையோ முதல் கேட்குற வார்த்தை என்னுடைய பிள்ளைங்க சாப்பிட்டீங்களா சாப்பிடுங்கன்னு தான் கேட்குவாங்க. அது மட்டும்தான் இங்கே இருக்கிறது, சரியா? என் மற்ற இடங்கள்ல மாதிரி சில இடங்களில் தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். உள்ளே வந்தால் போதும் அவங்கக்கிட்ட கறந்து சாப்பிட்டுலான்ற எண்ணம் எங்ககிட்ட கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லிட்டேன். தண்ணி மொத கொண்டு நாங்கள் காசு கொடுத்து ஓட்டுறோம், தண்ணி மொத கொண்டு நாங்கள் காசு கொடுத்து தான் ஓட்டுறோம். ஆனாலும் எல்லா சலுகையும் நாங்கள் பக்தர்களுக்கு பண்ணுறோம். தண்ணிக்கு வாங்குறோமா, இல்லை பாத்ரூமுக்கு டோக்கன் போடுறோமா, இல்லை வேறு எதுனா எதுவுமே கிடையாது. அருள்வாக்குன்னு நீங்கள் காணிக்க வச்சுட்டு கேட்டு போகிறீங்க, பலன் ஆகுறீங்க, யாருமே வர்றது கிடையாது. அது அந்த மாதிரி பலனாகாத இடத்துல போய் வீடியோக்காக பெருமைக்காக போகிறீங்க நீங்கள். ஆனால் என் இடத்துல அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. உண்மைகள் இருக்குதுன்ற ஒரு இடத்துல ஒரு நடக்கல, அந்த இடத்துல நம்ம யாரும் போக மாட்டோம். என் இடத்துல நடக்கிறதுனால சில பேர் வராங்க, சரிங்களா? எத்தனை பேர் இந்த அம்மாவுக்கு இதை ஷீட்டு போடுறேன்னு சொன்னாங்க, எத்தனை பேர் டைல்ஸ் போடுறேன்னு சொன்னாங்க, எத்தனை பேர் எல்லாருமே வாய் வார்த்தையால் பேசிட்டு போனவங்க தான். யார் வந்து நாங்கள் எந்த ஒருத்தர்கிட்டாட்டும் வந்து நீங்கள் நல்லது நடந்தால் நீங்கள் இதை போட்டு கொடுங்க தான் நாங்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் கேட்டிருக்கோம். ஆனால் அவங்களாம் எங்கள் இடத்துல திரும்பியே பார்த்துருக்க மாட்டாங்க. அது எங்களுக்கு ராசியும் கிடையாது. அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க செல்ல பிள்ளைங்களா. கொட்டுற இடங்கள போய் போய் கொட்டி தான் அவங்கள தான் வாழ வைக்குவாங்க. அதனால எங்களுடைய இதுவில் நாங்கள் போயிட்டுருக்குறோம். யாருக்கும் ஒரு மன சஞ்சலங்கள் இல்லாமல், யார் மனசும் கஷ்டப்படுத்தாமல் எங்களுடைய வேலைகளை எங்களுடைய பயணங்களை நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கிறோம், அவ்வளோதான். அதனால் வந்து யாரையும் நாங்கள் கஷ்டப்படுத்துறதுக்காக இந்த வீடியோ கிடையாது. தயவு செஞ்சு இந்த வீடியோ மூலயமா மீண்டும் நான் தெரியப்படுத்திக்கிற ஒரே விஷயம், எங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நான் கடந்து போயிட்டுருக்கேன். இது வந்து ஒரு 10 வீடியோவை நான் சொல்லிட்டேன். மீண்டும் மீண்டும் பேசக்கூடிய அவசியங்கள் இல்லைனாலும் என்னுடைய பிள்ளைங்க எங்களை நம்புகிறாங்க பாரு, அவங்களுக்கு இது ஒரு விளக்கமாக இருக்கட்டும் அப்படின்றதுக்கு மட்டும்தான் தவிர வேறு எதுவுமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னைக்கு சொல்கிற ஒரே விஷயம், எப்பவும் சொல்கிறது ஒரே விஷயம் அதுதான். ஒன்று நான் ஏமாத்துறேன் அப்படின்னாக்கா என்னை ஏமாற்ற கடவுள் என் பின்னாடி இருக்குவார். அந்த மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் நான் கரெக்டாக இருக்கிறேன், அவ்வளோதான். மற்றவங்களை பற்றி நமக்கு கவலை இல்லை. எனக்கு மீண்டும் ஐயாவுடைய கும்பாபிஷேகம் என்னுடைய பிறந்த நாள் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு இப்போ 2-3 இடங்கள் அவார்டு வருதுன்னா அது உங்களுடைய அன்பு பேர் ஆதரவு மட்டும்தான். நான் என்றைக்கு சொல்கிறது தான், இந்த வீடியோ மூலிமா நீங்கள் எல்லாருமே எனக்கு கிடைச்ச ஒரு வரமாக தான் நான் நினைக்கிறேன். சுட்சமாக கேவலமாக என்னை நினைக்கிறவங்க தயவு செஞ்சு வீடியோ தள்ளிட்டு போங்க, சரிங்களா? நீங்கள் அனுப்புகிற ஒவ்வொரு வரிகளுமே வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த அம்பாளுடைய பாதத்தில் தான் நான் வச்சுட்டு இருக்கிறேன். இப்போ ஒரு வீடியோ வருது, இது என்னுடைய ஃபோன் தான், அப்படியே கொண்டு போய் அம்பாளுடைய பாதத்தில் வச்சிருவேன் நான். இது என்ன வருது நீ பார்த்துக்குமா, அவ்வளோதான். இது என்ன வருதோ நீ பார்த்துக்குமா, நான் அம்மாவுடைய பாதத்தில் வச்சிருவேன். நம்ம யாரை பற்றி நான் யோசிக்கவே மாட்டேன். இன்னைக்கு நான் சொல்கிறேன் பாரு, யாராக இருக்கட்டும் எவராக இருக்கட்டும், யாருக்கு பயப்படுன்ற அவசியங்கள் காரியங்கள் எனக்கு கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிடிச்ச விஷயங்களை நாங்கள் பண்ணிட்டு போயிட்டுருக்குறோம். எங்கள் கோயிலுக்கு வரணும் விருப்பம் இருக்குது அப்படின்னு எங்கள் கோயிலில் உங்களுக்காக நான் பார்த்து உருவாக்கின இந்த இடம். ஏன்னா இது பிற்காலத்துக்கு இன்னும் பெரிய சக்தி கோயிலாக ஒரு ஸ்தலமாக மாறி வரக்கூடிய எல்லாருக்கும் ஒரு நல்லது கொடுக்கக்கூடிய ஒரு தாயை அந்த இடத்துல தான் நாங்கள் இன்றைக்கும் உருவேற்றி அந்த தாயை நாங்கள் உட்கார வச்சுருக்கிறோம். எல்லா மக்களுக்கும் ஒரு பலன் அடையணுன்றதுக்காக தான் ஒவ்வொரு அபிஷேகம் ஆகட்டும், இங்கே நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களாகட்டும், எனக்கு நடந்த அநியாயங்களாகட்டும், எல்லாமே உங்களுக்கு உங்கள் முன்னாடி தான் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் இது வரைக்கும் எல்லாமே நடந்துடுச்சு செல்ல பிள்ளைங்களா. இனி எனக்கு என்ன ஆச்சுன்னா ஒவ்வொரு அடி நம்ம பார்த்து தான் எடுத்து வைக்கணும். ஏன்னா எல்லாமே அதை நம்பக்கூடாது இல்லை கலி உலகத்தை. அது போல் இந்த தருணத்தில் நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் போலூரில் இருக்கக்கூடிய நம்ம அருண் சாமி என் தாயாராக நான் பார்க்குறேன். கண்டிப்பாக அம்மா உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் பல. இந்த நன்றிகள் எதுக்குனாக்கா, எனக்கு எல்லாருமேலே ஒரு வருத்தம் இருந்துச்சு. ஆன்மீகத்தில் இருந்தவங்க ஒரு வார்த்தையோட நம்ம கோயிலில் வந்து கூட நம்மக்கிட்ட என்னான்னு பேசல பண்ணல, இவ்வளோ பிரச்சனை வந்தப்போ அப்போ வந்துட்டு அருண் சாமி வந்து அதுக்காக ஒரு வருத்தத்தை தெரிவிச்சிருந்தாலும் இன்னைக்கு வந்துட்டு அம்மா அன்னைக்கு வந்து நாங்கள் இல்லைன்றத வருத்தம் நீ படாதீங்க. இன்னைக்கு ஒரு ஆறுதல், ஆறுதல்னா ஒரு தன்னம்பிக்கை, நீங்கள் பண்ணுங்கம்மா, நீங்கள் செய்யுங்கம்மா. அவர் மட்டும்தான் எங்களுக்கு வந்து ஒரு வார்த்தை சொன்னார், ஐயா வச்சுக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கிறது. அப்போ அவர் வந்து ஒரு ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவர் தான். ஒரு ஃபோன் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணார் செல்ல பிள்ளைங்க. அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா ஃபோன் பண்ணி நீ பண்ணுமா, உனக்கு பிடிச்சது நீ பண்ணுறம்மா, கடவுளுக்கே பிடிச்சதுனால தான் அவர் உள்ளே வந்திருக்கிறார், அதனால் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் நம்ம பிரசன்னா தேவி அம்மா குப்பத்தில் இருக்கக்கூடியவங்களும் அவங்களும் அதே தான், நம்ம தருமபுரியில் இருக்கக்கூடியவங்களும் எல்லாருமே உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி நமக்கு யாரும் ஒருத்தர் சொன்னால் ஒரு மன ஆறுதல் இல்லையா, அதனால தான். அப்போ நான் நினச்சேன் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை யாரும் வந்து சொல்லக்கூடிய வந்து அதிகாரம் கிடையாது. அப்போ அந்த அருண் சாமிக்கு என் மனமார்ந்த நன்றிகள்மா. ஏன்னா எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம், உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்கள் பண்ணுங்கம்மா, நீங்கள் வச்சுக்கிறது ஆதுமப்படி எல்லாமே எங்களுக்கு சரி. அந்த ஒரு வார்த்தை சொன்னதுக்காக உங்களுக்கு என்னுடைய நன்றிகள் பலமா. ஏன்னா போட்டி போகிறாமல, ஐயோ நீ இதை வச்சுட்டு அதை வச்சுட்டு இப்படி பண்ணிட்டு அப்படி பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க சில பேர். ஆனால் அந்த சுவாமி நல்ல எண்ணத்தோட நல்ல மனசோட நான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்கள அவரு ஒருத்தர். அப்போ நீங்கள் வச்சிருக்கிறது அது சரிம்மா, நீ கவலைப்படாதம்மா அப்படின்னு ஒரு ஒரு நம்பிக்கையான ஒரு வார்த்தை. கண்டிப்பாக அருண் சுவாமி அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்மா. இன்னும் பேசுனா நிறைய பேசலாம், பக்தர் எல்லாம் வெயிட்டிங் இருக்காங்க. அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம் சொல்ல பிள்ளைங்களா.